திண்டுக்கல் மேற்கு மாவட்ட தமிழர் தேசம் கட்சி மாவட்ட செயலாளர் விஜய் அம்பலம் தலைமையில் நிர்வாகிகள் தேர்வு மற்றும் ஆலோசனை கூட்டம். திண்டுக்கல் மேற்கு மாவட்டம் தமிழர் தேசம் கட்சி மாநில தலைவர் KKS அவர்களின் ஆலோசனைக்கிணங்க திண்டுக்கல் மேற்பார்வையாளர் புதுகை காசி அவர்களின் வழிகாட்டுதலின்படி இந்த ஆலோசனை கூட்டம் சித்திரேவு தனியார் மண்டபத்தில் மேற்கு மாவட்ட செயலாளர் விஜய் அம்பலம் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் தமிழகத்தில் வருகின்ற உள்ளாட்சி தேர்தலை முன்னிறுத்திய நிலையில் தமிழக அரசியல் களம் தற்போதைய பரபரப்பாகியுள்ளது. இதற்காக தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகள் தயாராகி வருகிறது. மேலும் தேர்தலை முன்னிட்டு அனைத்து அரசியல் கட்சிகள் நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டும் கட்சி பொறுப்புகள் குறித்த அறிவிப்பும் அறிவித்தும் வருகின்றது. இதனிடையே 2024 2025ஆம் ஆண்டு உள்ளாட்சி தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கையை தயாரிக்க குழு அமைத்து திண்டுக்கல் தமிழர் தேசம் கட்சி மேற்கு மாவட்ட செயலாளர் விஜய் அம்பலம் அனைத்து நிர்வாகிகளையும் சந்தித்து அவர்களுக்கான பணிகளையும் தேர்தலில் எவ்வாறு களம் காண வேண்டும் என்ற யுக்திகளையும் ஆலோசனைகளையும் வழங்கினார். மேலும் இக்கூட்டத்தில் இதேபோல் அனைத்து ஒன்றியங்களையும் நிர்வாகிகளை தேர்வு செய்து அவர்களுக்கான பொறுப்புகளை வழங்கி தேர்தலில் வெற்றி பெற அனைத்து நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் ஒத்துழைப்பு நல்குமாறு கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
எலெக்ஷனுக்கு வந்து நம்ம தயாராக இருக்கோங்கிறத வந்து நம்ம தலைவருக்கு அதன் வாயிலாக தான் நம்ம தெரியப்படுத்த முடியும்.